அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிற அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு என்டிஎஃப் ஜமாத்தின் மண்ணடி தௌஹீத் பேரவை சார்பாக வட்டி ஒரு வன்கொடுமை என்ற தொடர் பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் இந்த பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த பகுதியில் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் மனித குலத்துக்கு தீங்கு விளைக்கின்ற, ஆபத்து ஏற்படுத்துகிற எந்த ஒரு பொருளாதார சித்தாந்தத்தையும் அதை அனுமதிப்பது கிடையாது. மனிதனுக்கு மனிதன் நன்மை செய்ய வேண்டுமே தவிர மனிதனுடைய நெருக்கடியையும் மனிதனுடைய பலகீனத்தை பயன்படுத்தி அவனிடத்தில் பொருளாதாரத்தை முறைகேடாக பறிக்கக்கூடாது, அவனிடத்தில் பொருளாதாரத்தை சுரண்டக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாம் மிக கண்டிப்புடன் பல கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வட்டி என்பது ஒரு பொருளாதார சுரண்டல், வட்டி என்பது ஒரு மோசடி, மனிதனை சோம்பேறியாக்கக்கூடிய ஒரு சூதாட்டம் என்பதை இஸ்லாம் பட்டவர்த்தனமாக டிக்ளேர் செய்கிறது. அப்போ இந்த வட்டி அடிப்படையிலாக மக்களாகிய நாம வட்டியின் அடிப்படையில் பொருளாதாரத்தை வாங்கி புழங்கக்கூடாது. வட்டிக்கு வாங்கவோ வட்டிக்கு கொடுக்கவோ வட்டியை தொடர்பு படுத்தி எந்த விதமான பணிகளிலையும் ஈடுபடக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. இப்படி சொல்லும் பொழுது கேட்கக்கூடிய நமக்கு எப்படி இருக்குன்னா, என்னப்பா வட்டி இல்லாமல் முதல் இந்த உலகம் எப்படி இயங்கும், இதை வந்து இந்த கருத்தை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது, இது சாத்தியமே இல்லையே, அப்படிதான் இதை நாம் எல்லாருமே பார்ப்போம். நம்ம நம்ம விஷயங்களை எடுத்துக்கொள்வோமே. இன்னைக்கு பொதுமக்களாகிய நாம் வந்து இந்த வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு வியாபாரம் பார்க்கறது, வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு வண்டி வாங்குறது, வட்டிக்கு வாங்கி வீடுகளில் சாமான் செட்டு வாங்கப்படக்கூடிய ஒரு ச நடுத்தர மக்களை எடுத்துக்கொள்ளுங்களேன். இவங்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கிறது? பேங்க்கில் போய் லோன் எடுத்து இன்னைக்கு வீடு கட்டுறாங்க, பேங்க்கில் வந்து வண்டிக்கு இந்த பைக்குக்கு வந்து லோன் எடுக்கிறாங்க, கார் வாங்க லோன் எடுக்கிறாங்க, வீடு கட்ட லோன் எடுக்கிறாங்க. இப்படி லோன் எடுத்து இவங்க கடைசியில் என்ன நிலைமை இன்னைக்கு சந்தித்திருக்கிறாங்க என்பதை இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வே உங்களுக்கு போதும். இந்த வட்டியில் போய் யார் யாரெல்லாம் கால் வைக்கிறாங்களோ இவங்களுக்கெல்லாம் கழுத்தில் சுருக்கு கயிறு தான் விழுவுது. கடைசியில் இவங்க கதை வந்து தூக்கு கயிறுலையோ அல்லது வந்து விஷத்தை குடித்தோ அல்லது நாட்டை விட்டு தலைமறைவாகக்கூடிய நிலைமை தான் யார் யாரெல்லாம் வட்டியில் போய் விழுவுறாங்களோ, அது வியாபாரிகளாக இருக்கட்டும், தனிநபராக இருக்கட்டும், ஒரு குடும்ப தலைவனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் யார் வட்டி அடிப்படையில் ஒரு பொருளை வாங்குவாரோ அது நாளடைவில் அவருக்கு அழிவை தான் ஏற்படுத்தும் என்பது இன்னைக்கு நடைமுறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. உதாரணத்துக்கு பேங்கில் போய் நீங்கள் வீடு வாங்கணும்னு சொல்லி ஹவுஸ் லோன் ஒன்று எடுக்கிறீங்க.
ஹவுஸ் லோன் எடுக்கும் பொழுது உங்களை கூவி கூவி அழைச்சி உங்களை என்ன செய்வான், நீங்க ஏங்க வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, இந்த பாருங்க சென்னையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல அவுட் ஆஃப் சிட்டில அருமையான இடங்க, பக்கத்துல அஞ்சு நிமிஷத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம், மூணு நிமிஷத்துல மெயின் ரோடு ஹைவேக்கு போயிடலாம், இப்படிலாம் ஆசை வார்த்தை காட்டி ரியல் எஸ்டேட்டுக்காரன் இருந்து பல விளம்பர நிறுவனங்கள் நமக்கு ஹவுஸ் லோனை அவர்களே ஏற்பாடு செய்து கொடுத்து நம்மளை நீங்க ஏங்க வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, சொந்த வீட்டில் குடியிருங்க, சொந்த வீட்டில் இருந்தால் தான் உங்களை மதிப்பான் என்று சொல்லி ஆசை வார்த்தையை வியாபாரிகள் நமக்கு ஏற்றி விட்டு வங்கியில போய் நம்மளை கடன் வாங்க வைக்கிறான். முப்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா, எழுபது லட்ச ரூபான்னு கடனை வாங்க வைக்கிறான். கடனை வாங்கினா அந்த கடனை கட்ட முடியல, அவன் போடுற கடனுக்கு உண்டான வட்டி கட்ட முடியல. கடைசியில இவனுடைய கையில இருந்த பணமும் போய் அவன் வட்டி கட்டினதும் போய் இறுதியாக இவன் வட்டி கட்ட மாட்டான்னு சொல்லி அந்த பேங்குக்காரனை இவன் வாங்கி இவன் வித்த அந்த வீட்டை, எந்த வீடை இவன் வாங்கினானோ, எந்த நிலத்துல வாங்கி வீடு கட்டினானோ அந்த வீட்டை ஜப்தி செய்து பேங்குக்காரனை வேற ஏலத்துல விட்டு மீதி பணம் நீ இவ்வளவு தர வேண்டியது இருக்கியான்னு சொல்லி என்ன செய்யறான், பேங்குக்காரன் கல்கத்தால இருந்து நோட்டீஸ் அனுப்புறான். நீங்க போய் பேங்க்ல ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி லோன் எடுத்தா உங்களுக்கு லோன் எடுத்து கட்ட முடியாட்டா நீங்க சென்னையில இருக்கிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு எங்க இருந்து நோட்டீஸ் வரும் தெரியுமா? கல்கட்டால இருக்கிற உயர் நீ அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் நீங்க ஆஜராக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு நோட்டீஸ் வரும். அது நீங்க எதை எடுத்தாலும் சரி, அப்ப கட்ட முடியல என்ன செய்வான், இனி கட்டுறியா இல்ல ஒன்ன உள்ள தூக்கி வைக்கவா, இத்ததையும் ஜப்தி விட்டு முப்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா பெருமானம் உள்ள வீடுக்கு நீங்க முப்பது லட்ச ரூபா வட்டி கட்டியிருப்பீங்க, இன்னும் இருபது லட்ச ரூபா கட்ட முடியாம நிப்பீங்க. அவன் அதை பார்க்க மாட்டான். முப்பது லட்ச ரூபா வட்டி மட்டும்தான் கழிச்சிருப்பான் அவங்க முதல்ல இருந்து. ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டுக்கு முப்பது லட்ச ரூபா வட்டி போட்டிருப்பான். நீங்க முப்பது லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க, மீதி இருபது லட்சம் கட்டலான்னு ஆசை ஆசையா போய் பேங்க்ல கேட்டா பேங்குக்காரன் சொல்லுவான், நீ முப்பது லட்ச ரூபா கட்டினது வட்டி மட்டும்தான்ப்பா கட்டியிருக்கிற, மீதி ஐம்பது லட்ச ரூபா கட்டுன்னு சொல்லுவான். ஐம்பது லட்சம் கட்ட பணம் இல்லையா, அப்ப வீடை ஜப்தி பண்ணி ஏலத்துல விடுவான். அப்ப உங்ககிட்ட மீதி பணம் இருக்காத கட்டுறதுக்கு, அப்ப உயர் நீதிமன்றத்துக்கு நீ வந்து கூண்டுல ஏறி சாட்சி சொல்லுவா, உன்னை உள்ள தூக்கி நாங்க வைக்க போறோம் என்று பேங்க்ல இருந்து நோட்டீஸ் வரும். அப்ப உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் எங்க போங்க? ஒரு நீதிமன்றம் வங்கிக்கு தான் வக்காலத்து வாங்குமே தவிர நமக்கு வக்காலத்து வாங்காது. கடன் வாங்கி இப்போ கடன் வாங்கினானே அவன் பக்கம் சார்பா சார்பா நிக்காது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும், நம்ம நிம்மதியா கூழோ கொஞ்சம்னு வாடகை வீட்டுல இருந்தோம். காலையில வேலைக்கு போனோம், சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோம், புள்ள குட்டியோட நிம்மதியா இருந்தோம். ஏன்னா நம்மளை என்ன சும்மா இருக்க விட்டானுங்களா? ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான விளம்பரம் நமக்கும் அவனை பாரு இவனை பாரு ஏத்த வீட்டை பாரு இப்படின்னு ஆசையை ஏத்தி வீடை வாங்கி வச்சு வீடுக்கு அசலும் கட்ட முடியாம வட்டியும் கட்ட முடியாம கையில உள்ள பணம் போய் ஊருக்குள்ள நடமாட முடியாம தமிழ்நாடை விட்டுட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பம்பாயின்னு சொல்லி தலைமறைவாக எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறான் தெரியுமா?
இவன்லாம் ஒரு நேரத்தில் சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டில் நிம்மதியா இருந்தான். சொந்த வீட்டு ஆசையை ஊட்டி வெறியை உண்டாக்கி கடைசியில கடன்காரனாக மாத்தி குற்றவாளி லிஸ்ட்ல தேடப்படக்கூடிய குற்றவாளி லிஸ்ட்ல இன்னைக்கு பல நாடு மாநிலங்கள்ல தலைமறைவா வாழ்றாங்களே. ஆரம்பத்தில் அவன் வட்டிக்கு லோன் போட்டு வாங்கி வீடு கட்டும் போது அவனுக்கு தான் இனிப்பா இருந்திருக்கும். எல்லாரும் பரவாயில்லையே இந்த அளவுக்கு சீக்கிரத்துல மேல வந்துட்டாரேன்னு பாக்குறவன்லாம் புருவத்தை உயர்த்திருப்பான். இன்னைக்கு போலீஸ் சல்லடை போட்டு தேடுறானே, எவன் கொடுத்து உதவுறது? இந்த வட்டியை ஆதரிக்க கூடாது. வட்டியை ஒழித்தால் மட்டும்தான் நாடும் நலன் பெறும், குடும்பமும் உருப்படும் என்று கூறிக்கொண்டவனாக எங்களுடைய இந்த உரையை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.